என் பேர் சிவகுமார் தோட்டக்கலை அலுவலர் நல சங்கத்தினுடைய மாநில தலைவர் இப்போ நாங்கள் இங்கே ஏன் கூட்டமாக வந்திருக்கோம் அப்படின்னா தோட்டக்கலை துறையில எங்க உள்ள எங்கள் இயக்குனர் அவர்களிடம் ஒரு முறையீடு அதாவது பெருந்தரல் முறையீடு எதுக்காக செய்ய வந்திருக்கோம் அப்படின்னா அரசாங்கம் ஒரு புதிய அரசாணையை வெளியிட்டுள்ளது அரசாங்கம் இப்போது உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் சம்பந்தமாக ஒரு அரசாணைகளை மூன்று அரசாணைகளை வெளியிட்டிருக்கிறாங்க அந்த அரசாணைகள் விவசாயிகளுடைய நலனை பாதிக்கும் விதமாகவும் தோட்டக்கலைத்துறையினுடைய வளர்ச்சியை பாதிக்கும் விதமாகவும் தோட்டக்கலைத்துறையில் பணியாற்றுகின்ற அலுவலர்களுடைய நலனையும் பாதிக்கின்ற வகையில் வெளியிடப்பட்டுள்ளது அதனால் இந்த அரசாணைகளை அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் பெருந்துறல் முறையீடு எங்கள் இயக்குநரிடம் கொடுக்கறதுக்கு முறையீடு கொடுப்பதற்கு எல்லா மாவட்டங்களிலிருந்தும் இருந்தும் தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் எல்லாருமே இங்கே வந்திருக்கிறாங்க இப்போ நாங்கள் எங்கள் இயக்குநரை பார்த்து காலையில் மனு கோரிக்கையில் கொடுத்துருக்குறோம் எங்கள் இயக்குனரும் எங்களுடைய ஆணையர் உற்பத்தி வேளாண்மை உற்பத்தி ஆணையர் அவங்க மதிப்புரிய வேளாண்மை உற்பத்தி ஆணையர் அவங்கள்ட்ட பேசிட்டு உரிய வழிமுறைகளை செய்து உரிய உதவி செய்வதாக கூறியிருக்கிறாங்க இப்ப இந்த அரசு ஆணை வெளியிட்டிருப்பது எந்த வகையில விவசாயிகளுக்கு கஷ்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா இப்ப நாங்க தோட்டக்கலைத்துறையை சேர்ந்தவங்க தோட்டக்கலைத்துறையை சேர்ந்தவங்க தோட்டக்கலை பற்றிய படிப்பு மட்டும்தான் அதாவது தோட்டக்கலைங்கிறது ஒரு டிகிரி படிப்பு பட்ட படிப்பு இருக்கு பட்டய படிப்பு டிப்ளமாவும் இருக்குது இதில் நாங்கள் என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா பழங்கள் காய்கறிகள் மலர் பயிர்கள் மலைத்தோட்ட பயிர்கள் நறுமண பயிர்கள் வாசனை திறவை பயிர்கள் அப்புறம் மலையில் டீ காஃபி எல்லாம் இல்லையா மலைத்தோட்ட பயிர்கள் இப்படி ந இந்த மாதிரி பயிர்களை ஃபுல்லாக தோட்டக்கலை படித்த எங்களால் எங்களால் மட்டும்தான் அந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு மிக சரியான முறையில் சொல்லித்தர முடியும் அதோடு மட்டும் இல்லாமல் எல்லாம் வந்து துறையில நிறைய அட்வான்ஸாக நிறைய சாகுபடி முறைகள்லாம் வந்துடுச்சு பசுமைக்குடியில் சாகுபடி முறை குடியில் சாகுபடி முறை வெர்டிகல் கார்டன் ஹைட்ரோபோனிக் சிஸ்டம்ன்ட்டு நிறைய சாகுபடி முறைகள்லாம் வந்துருச்சு அது எங்களால் மட்டும்தான் அந்த படிப்பை படிச்சிருக்கனால எங்களால் மட்டும்தான் தெளிவாக வந்து இந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கும் சொல்ல முடியும் விவசாயம் சாராத நகர்ப்புற மக்களுக்கும் இந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்குற பணிகளை நாங்கள் செஞ்சிகிட்ருக்குறோம் அதனால் இப்ப இந்த பணிகளில் என்ன இடையூறு ஏற்படுது அப்படின்னா இந்த பணிகளை தவிர்த்து வேளாண்மை பொறியியல் துறை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்களை எங்களை சொல்லித்தர சொல்றாங்க அதை பத்திய நாங்க படிக்கல அதோட மட்டும் இல்லாம வேளாண்மை பத்தி அதாவது வேளாண்மைன்னா அதுல வந்து தானியங்கள் சிறுதானியங்கள் தானியங்கள் பயிர் வகை பயிர்கள் எண்ணத்து பயிர்கள் இப்படி எல்லாம் இருக்கும் அதை பற்றிய படிப்பும் நாங்க படிக்கல அப்ப ஒரு இப்ப அரசாங்கம் என்ன நினைச்சு கொண்டு வராங்க ஒரு குடையின் கீழ் எல்லா தொழில்நுட்பத்தையும் விவசாயிகளுக்கு சொல்லிடலாம் நினைப்பில கொண்டு வர்றாங்க அந்த தொழில்நுட்பத்தை படிச்சிருந்தா தான் கரெக்டா சொல்ல முடியும் ஆனா அவங்களுடைய வாதம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா அதை நாங்க ஒரு பத்து நாள் பயிற்சியிலையும் சரி பதினஞ்சு நாள் பயிற்சியிலையும் உங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துருவோம் அப்படிங்கிற நோக்கத்துல சொல்றாங்க அப்ப பத்து நாள் பயிற்சியோ பதினஞ்சு நாள் பயிற்சியோ ஒருத்தர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எங்களை மாதிரி பட்டய பட்டப்படிப்பும் பட்டயப்படிப்பும் எதற்கு இந்த அரசாங்கம் நிறைய கல்லூரிகளில் நடத்தணுங்கிற ஒன்று தேவையே இருக்காதே அதனால் எந்த வகையிலுமே இது வந்து நியாயம் இல்லாத ஒரு முயற்சி அதனால் விவசாயிகளுக்கு இது மூலமாக இந்த தொழில்நுட்பம் சரியாக போய் சேர சேராது ஒரே குடையின் கீழ் நான் எல்லா தொழில்நுட்பத்தையும் சேர்க்கணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த தொழில்நுட்பங்களை எல்லாராலையும் எல்லா தொழில்நுட்பத்தையும் சொல்ல முடியாது இப்போ நான் வந்து வெட்னரி படிக்கலை கால்நடை மருத்துவ படிப்புக்கு படிக்கலை இப்ப எங்களுக்கு நாங்கள் இந்த படி படிப்பு படிக்கும்போது ரெண்டு கோர்ஸ் வந்து ஒரு அடிப்படை அறிவை எடுத்துக்கிறதுக்காக சொல்லி கொடுக்குறாங்க அதுக்காக வந்து நான் ஒரு வெட்டினரி டாக்டர் ஆக முடியறாரு அதே மாதிரி எங்க படிப்பை அவங்க ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் வந்து படிக்கிறாங்க அதுக்காக வந்து எங்க தொழில்நுட்பத்தை அவங்க முழுசமாக கற்றுக்கட்டதாகவும் இருக்காது அதனால நாங்கள் சுருக்கமாக சொல்ல விரும்புது என்ன அப்படின்னா இது வந்து இந்த அரசாணை வந்து விவசாயிகளுக்கு முழுக்க முழுக்க பயன் இல்லாத ஒரு திட்டமாகத்தான் இருக்கும் அதனால அரசாங்கம் இந்த அரசாணையை ரத்து செய்து பழைய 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 எங்களுடைய செயல்பாடுகள் தொடரணும் செயல்பாடுகள்ையை எங்களுடைய வேண்டுகோளாக இங்கே சார் அடுத்த கட்ட நடவடிக்கையில் எங்களுக்கு தீர்மானிக்க இயல முடியவில்லை சார் அடுத்து வந்து எங்களுடைய இயக்குநர்கள் எங்க இயக்குனர் எங்க மதிப்புக்குரிய இயக்குனர் எங்களுடைய மதிப்புக்குரிய ஆணையர் உற்பத்தி வேளாண்மை உற்பத்தி ஆணையர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க அடுத்த கட்டம் நடவடிக்கைகளை தீர்மானிக்க இருக்கிறோம் என்ன சார் இப்போ நாங்க ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேர் வருவான்னு பார்த்தோம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இங்க கூடிட்டாங்க ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பேர் இங்க வந்திருக்கிறாங்க ஆயிரத்தி இரநூத்தி எண்பது பேர் வந்திருக்காங்க நினைக்கிறேன் சார் சார் என் பேர் வந்து சிவகுமார் தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் நீங்கள் வேளாண்மை உழவர் நலத் துறையால் அதாவது உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் என்கிற ஒரு திட்டத்தினுடைய அரசாணை வந்து தற்போது வந்திருக்குது அந்த அரசாணையின் தொடர்ச்சியாக அதனுடைய செயல்படுத்தும் விதமாக அதற்கு அந்த அலுவலர்களை அந்த பணியிலிருந்து விடுவித்து இந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து போட்டப்பட்டுள்ளது இந்த அரசாணையினால் விவசாயிகளுக்கும் அலுவலர்களுக்கும் துறையினுடைய வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு செயலாக தான் இருக்குது இது வந்து எப்படின்னா அதான் சார் சொன்ன மாதிரி தோட்டக்கலை பட்டயம் பயின்றவர்கள் அதனுடைய தொழில்நுட்பங்களை தான் வழங்க முடியும் வேளாண்மை பட்டயம் பயின்றவர்கள் அதனுடைய தொழில்நுட்பங்களை தான் வழங்க முடியும் அது இல்லாமல் இந்த அரசாணையில் எண்ணற்ற முரண்பாடுகள் தவறான அந்த உள்ளி அந்த பதிவுகள் அந்த இதெல்லாம் வந்து புள்ளி விவரங்கள்லாம் தவறுதலாக இருக்குது பயிர் சாகுபடி பரப்புனுடைய புள்ளி உரங்கள் தவறாக இருக்குது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைய அரசு அப்போதைய மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சராக இருந்த வீரபாண்டியார் அவர்களுடைய தோட்டக்கலை துறையை வளர்ச்சியின் பாதைக்கு அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல வந்து மறுசிறைப்புன்னு வேளாண் வல்லுநர் குழு அதாவது சுவாமிநாதன் தலைமையிலான சுவாமிநாதன் விஞ்ஞானி அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து வந்து இது வளர்ச்சியினாலதான் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பெருமளவு உயர்த்தப்படும் ஒரு உயரிய அந்த அறிக்கையினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மறுசீரமைப்பு அடிப்படையில் தான் வந்து தோட்டக்கலை ஒதுக்கீடு செய்யப்பட்டு சிறப்பான அதனுடைய இதாக அப்போ இருந்த பயிர் சாகுபடி பரப்புங்கிறது எட்டு லட்சம் ஹெக்டராக இருந்த தோட்டக்கலை பயிரினுடைய சாகுபடி பரப்பு அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு லட்சம் ஹெக்டராக வந்து உயர்ந்திருக்குதுங்க அதனால அதனுடைய தொடர்ச்சியாக தோட்டக்கலைத்துறை விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை இன்னைக்கு வந்து பன்மடங்கு உற்பத்தி அதிகரித்து வருமானத்தை வந்து அதிகப்படுத்தியிருக்குது அதே மாதிரி வந்து நம்மளுடைய அந்நிய செலாவணி பெருமளவு இன்னைக்கு வந்து இந்தியாவில் குறிப்பாக இருந்து கொய்மலர்கள் வாசன திரவிய இது பொருட்கள் முந்திரி இந்த மாதிரி வந்து ஏலக்காய் இந்த மாதிரி போன்ற தோட்டக்கலை பயிர்களுடைய ஏற்றுமதி அந்நிய செலாவணியை பெருமளவு இன்னைக்கு நம்ம தோட்டக்கலைத்துறை மூலமாக ஈட்டி கொடுத்துட்டு இது வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த அரசாணை அது மட்டுமல்ல அலுவலர்களுக்கு விவசாயிகளுக்கு இந்த துறையினுடைய வளர்ச்சிக்கு இது வந்து முட்டுக்கட்டையாக இருக்குது இந்த அரசாணை நிறைவேற்றப்பட்டால் நிச்சயமாக வருங்காலத்தில் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காய்கறி தட்டுப்பாட்டுல இருந்து அவங்களுடைய ஊட்டச்சத்து பற்றாக்குறையிலிருந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுல தான் இந்த அரசாணை என்பது போடப்பட்டிருக்கிறது இந்த அரசாணையினால இப்ப வந்து உடனடியா அது இந்த தேர்வு நெருங்குற நேரத்தில் இந்த அரசாணையே இறுதி காலத்துல இந்த ஆண்டு நிறைவடைகிற நேரத்துல இந்த அரசாணை செயல்படுத்துறதுனால பிள்ளைங்களோட இப்ப நூற்றி தொண்ணூத்தி ஆறு பேர் உதவி தோட்டக்கலை அலுவலர்களை பணி பயிற்சி செஞ்சு பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க வேளாண்மை துறையில நூற்றி முப்பத்தி அஞ்சு உதவி வேளாண்மை அலுவலர்களை வந்து பணி பயிற்சி செஞ்சு ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க இது வந்து குழந்தைகளுடைய கல்வியும் பாதிக்கும் இந்த ஆண்டு இறுதி நேரத்தில் வந்து நெருங்குற நேரத்தில் அவங்களுடைய கல்வி வேற இது அதே மாதிரி திட்டங்கள் வந்து செயல்படுத்துறதுலையும் பல்வேறு இடர்பாடுகள் அதே மாதிரி நிர்வாக இடர்பாடுகள் உதாரணமாக பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் வட்டாரத்தில் ஒரே ஒரு உதவி வேளாண்மை அலுவலர் பணியிடம் மட்டுமே இருக்குது ஆனால் உயர் அலுவலனுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு அலுவலர் எண்ணிக்கை எண்ணிக்கை இருக்குது அதாவது இப்படி செல்ல வேண்டிய ஒரு இது வந்து இப்படி ஆப்போசிட்டான ஒரு டைரக்ஷன் உயர் அலுவலர் வந்து எட்டு பேர் ரிவியூ பண்ணுறவங்க ஆனால் களப்பணி ஒரு அலுவலர் இது சாப்பிங்களா இந்த மாதிரியான நிறைய முரண்பாடுகள் நிறைய வந்து இந்த மாதிரி வந்து திட்டத்தில் திட்டம் ஏற்படுத்துறதுல நிறைய புள்ளி விவரங்களும் தவறான இருக்குது இது அரசு வந்து பணிவுடன் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் சரி மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உலர்நிலைத்துறை அமைச்சர் அவர்களும் சரி மாண்பு மதிப்பு மிகு வேளாண்மை துறை அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் மற்றும் உற்பத்தி ஆணையர் அவர்களும் சரி மதிப்பு மிகு எங்களுடைய தோட்டக்கலை இயக்குனர் அவர்களும் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் எங்க அனைவரும் சார்பாக தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர் நல சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தின் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் என் பேர் வந்து ஜி முருகன் மாநில தலைவர் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கம்